ராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர் பேரூராட்சி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கலந்து கொண்டு முகாமை பார்வையிட்டு பொதுமக்களிடம் நலம் விசாரித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 5 பயனாளிகளுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்ட அட்டைகள், 4 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் 3 பயனாளிகளுக்கு முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு அட்டைகள், 2 பயனாளிகளுக்கு மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் மருந்து பெட்டகங்கள், 2 பயனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டைகள் ஆகியவற்றை அமைச்சர் ஆர். காந்தி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மருத்துவ முகாமில் பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள துறை சார்ந்த விழிப்புணர்வு கண்காட்சி அரங்கங்களை மாவட்ட ஆட்சியர் மற்றும் அமைச்சர் ஆகியோர் பார்வையிட்டனர். தொடர்ந்து பொதுப்பிரிவு பரிசோதனை, மருத்துவ பரிசோதனை மையம், ஆண் பெண் ஸ்கேன் தனித்தனியாக அமைக்கப்பட்ட மையம், காது மூக்கு தொண்டை பிரிவு, கண் சிகிச்சை பிரிவு, இருதய சிகிச்சை பிரிவு, நரம்பியல் சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட அனைத்து பிரிவுகளையும் அவர்கள் பார்வையிட்டனர். மேலும் ஆயுர்வேதம், சித்தா பிரிவுகளையும் அவர்கள் ஆய்வு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் பேரூராட்சி தலைவர் சங்கீதா மகேஷ், துணை இயக்குனர் பொது சுகாதாரம் செந்தில்குமார், வட்டாட்சியர் ஆனந்தன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் பாஷா, ரவிச்சந்திரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.